இன்றைய மன்னா. மனிதர்கள் கர்த்தரை நோக்கிக் கூப்பிட ஆரம்பித்தார்கள். வேத வசனங்கள். ஏசாயா 12:2. இதோ, தேவனே என் இரட்சிப்பு. யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர். ஏசாயா 12:3. நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டுகொள்வீர்கள். ஏசாயா 12:4. அக்காலத்திலே நீங்கள் சொல்வது, கர்த்தரைத் துதியுங்கள், அவர் நாமத்தை தொழுதுகொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள், அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள். ஏசாயா 12:6. சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டுச் கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். ஊழியத்தின் வார்த்தைகள். இந்த வசனங்களில் ஏசாயா நம்மிடம் துதிக்கவும் பாடவும் கதறவும் உரக்க சப்தமிடவும் சொல்கிறான். இவை அனைத்தும் 12:4 இல் குறிப்பிடப்பட்டுள்ள கூப்பிடுதலோடு பொருந்துகின்றன. வசனம் 2 இல் தேவன் நம்முடைய இரட்சிப்பும் பெலனும் என்று கூறுகிறார். தேவன் நமக்கு எல்லாமாக இருக்கிறார். நாம் வெறுமனே தேவனுடைய இரட்சிப்பின் கிணறுகளிலிருந்து தண்ணீரை மொண்டு கொள்ள வேண்டும். இரட்சிப்பின் கிணறுகளிலிருந்து நாம் எப்படி மகிழ்ச்சியுடன் தண்ணீரை மொண்டு கொள்ள முடியும்? அவருடைய நாமத்தைச் சொல்லிக் கூப்பிடுவதும், கர்த்தரை துதிப்பதும், பாடுவதும், சப்தமிடுவதுமே வழி. வசனம் 2 இல் நாம் துதிப்பதும் அழைப்பதும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருப்பதை காண்கிறோம். மேலும் வசனம் 6 இல் அழுகையும் கூச்சலும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருப்பதை காண்கிறோம். கர்த்தரை கூப்பிடுவது என்பது அவரை நோக்கிக் கூக்குரலிடுவதாகும் என்பதை இது நிரூபிக்கிறது. பல கிறிஸ்தவர்கள் கூச்சலிட்டதில்லை. நீங்கள் ஒருபோதும் கர்த்தருக்கு முன்பாக கூச்சலிடவில்லை என்றால், நீங்கள் கர்த்தரை ஐசுவரியமான முறையில் அனுபவித்திருக்க முடியுமா என்று நான் சந்தேகிக்கிறேன். அவருக்கு முன்பாக சப்தமிட முயற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கு என்ன என்று நீங்கள் ஒருபோதும் கூச்சலிடவில்லை என்றால், அதை முயற்சிக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். கர்த்தராகிய இயேசுவே, நீர் எனக்கு மிகவும் நல்லவர் என்று நீங்கள் எவ்வளவு அதிகமாக சத்தமிடுகிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக நீங்கள் உங்கள் சுயத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு கர்த்தரால் நிரப்பப்படுவீர்கள்.
நீங்கள் மூன்றாம் வானத்தில் இருப்பீர்கள். எனவே ஏசாயா பழைய ஏற்பாட்டு காலங்களில் கூட கர்த்தரை துதிக்கவும், அவருடைய நாமத்தை கூப்பிடவும், கூக்குரலிடவும், சத்தமிடவும் சொன்னார். ஆமென்.